ஹை ஃப்ரெண்ட்ஸ், நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். நான் உங்கள் சித்த மருத்துவர் டாக்டர் பாரதி பேசுகிறேன். நம்ம சங்க மருத்துவம் சேனலில் மூலிகைகள், மருந்துகள், நோய்கள்லாம் பற்றி பார்த்துட்டு வரோம். அதில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற மெடிசன் என்ன அப்படின்னா karpoorathi chooranam பற்றி பார்க்க போகிறோம். இதில் என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ், அதாவது என்னென்ன பொருட்கள்லாம் சேர்ந்துருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கற்பூராதி பேர்லேயே இருக்கிறதுனால கற்பூரம் மெயினாக சேருது. கற்பூரம் எப்படி உள்ளே சாப்பிடலாம் அப்படின்னா, இது சுத்திகரிக்கப்பட்ட கற்பூரம், அப்புறம் தக்கோலம், ஜாதிக்காய், ஜாதிபத்ரி, லவங்கம், சுக்கு, மிளகு, திப்பிலி, சிறுநாகப்பூ, ஏலம், இது எல்லாமே சேர்ந்து ப்ரிப்பேர் பண்ணுறது தான் இந்த karpoorathi chooranam. இது மோஸ்ட்டாக எதுக்கு கொடுப்பாங்க அப்படின்னா க்ரானிக் ரெஸ்பிரேட்டரி டிசீஸ், அதாவது நாட்பட்ட நுரையீரல் நோயின்னு சொல்லுவோம்ல நம்ம, லங் டிசீஸ், அதாவது மூச்சு விட சிரமமாக இருக்குது. கற்பூரம் மெயினாக கற்பூராதி தைலம் கூட இருக்குது. அது என்ன அப்படின்னா, இந்த மாதிரி மூச்சு விட சிரமமாக இருக்குன்னா அதை வச்சு ஒத்தலம் கொடுப்பாங்க. அந்த தைலத்தை கூட நம்ம விக்ஸ்லாம் யூஸ் பண்ணுறோம்ல, ஸோ அந்த மாதிரி கூட அந்த தடவி அந்த சளி எல்லாத்தையும் கரைப்பாங்க. ஒத்தலம் கொடுத்தாங்கன்னா அந்த சளியெல்லாம் அப்படியே வாமிட் மாதிரி வெளியே வந்துடும். அப்படியெல்லாம் கூட இருக்குது. அது கற்பூராதி தைலம் நான் வீடியோ போட்டிருப்பேன், அதிலே பார்த்துருப்பீங்க. இது என்னென்னா உள்ளுக்கு சாப்பிட்றது, அதனால் இந்த ரெஸ்பிரேட்டரி டிசீஸ் எல்லாமே சரியாகும். அதுக்கப்புறம் ஹார்ட் ப்ராப்ளம் இது ரொம்ப ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லது, அதாவது குட் ஃபார் ஹார்ட், நம்ம இதயத்துக்கு ரொம்பவும் நல்லது இந்த karpoorathi chooranam. அப்புறம் அந்த மாதிரி மூச்சு விட சிரமமாக இருக்குது, ஆஸ்துமா, வீசிங் ப்ராப்ளம், அந்த மாதிரி ரெஸ்பிரேட்டரி சம்மந்தப்பட்ட பிரச்சனை எல்லாமே, இரும்பல், சளின்னு சொல்லிட்டு எல்லாமே சரியாயிடும். அப்புறம் பசியின்மை, பசி சரியாக எடுக்கலை, மூச்சு விடுறதுக்கும் சரியாக மூச்சு விட முடியலனாலுமே இது ரொம்ப நல்லாவே இருக்கும். எப்படி சாப்பிட்ணும் அப்படின்னா 1லேருந்து 2 கிராம் அளவுக்கு எடுத்துக்கணும். எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ, 1 கிராம்னா அதே ஈக்குவல் அமௌண்ட் பனவெல்லம் எடுத்துக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா 2 கிராம் எடுக்கிறீங்க அப்படின்னா 2 கிராம், அதே 2 கிராம் அளவுக்கு பனவெல்லம் எடுத்துக்கணும். பனவெல்லம் கிடைக்கலனா நம்ம சாதா யூஸ் பண்ணுறோம்ல ஒயிட் சுகர், அதுவே யூஸ் பண்ணலாம். பனவெல்லம் இருந்தால் நல்லது. அதை அப்படியே மிக்ஸ் பண்ணி அப்படியே நம்ம அதில் தண்ணியில் கலந்து சாப்பிட வேண்டியதான். அப்படி சுகர் பேஷண்ட்டாக இருந்ததுன்னா அவங்க வெறும் தண்ணியில், சுடு தண்ணியில் மட்டும் கலந்து சாப்பிட்லாம். பனவெல்லத்தில் மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது எஃபெக்ட் இன்னும் நிறையாவே இருக்கும். சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் இதை சாப்பிடணும்.
இந்த மாதிரி ஃபாலோ பண்ணால் நம்மளுக்கு அந்த நெஞ்சு சளி பொறுத்த வரைக்கும் எல்லாமே வந்து சரியாயிடும். இப்போ அவங்களுக்கு ஃபஸ்ட்டு சாப்பிட்றதுக்கு எனக்கு வந்து கற்பூரம்லாம் சேர்ந்துருக்கிறதுனால ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் 1/2 கிராம் கூட ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு ரிசல்ட்டை பார்த்துட்டு நீங்கள் வந்து அப்புறமா அதை அதிகப்படுத்திக்கலாம். இதே மாதிரி பல வீடியோக்களை பற்றி பார்க்குறதுக்கு நம்ம சங்க மருத்துவம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்ம போடுற வீடியோக்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.